தன்னை நன்னே நானே நானே நன்னே நானே தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே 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 நன்னே தன்னானே. அஞ்சீர மோதிரமாரிய பித்தி யோசனையான் தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே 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 நன்னே தன்னானே. கொஞ்ச புத்திக்காரரோட கூடுனது மோசந்தானோ தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே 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 நன்னே தன்னானே. மல்லியதான் முள்ளரும்பு மலராத காயரும்பு தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே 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 நன்னே தன்னானே. மலர்ந்து நல்ல மணக்குதம்மா மாரியம்மா வாசலிலே தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே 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 நன்னே தன்னானே. செம்பியதான் முள்ளரும்பு சிதறாத காயரும்பு தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே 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 நன்னே தன்னானே. சிவந்த நல்லா மணக்குதம்மா செல்லியம்மா வாசலிலே தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே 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 நன்னே தன்னானே. அடையாண்டா
என்னம்மா அவ்வளோதானம்மா?
ஆலானால மரம் ஐயாவுக்கு ஏத்த மரம் தன்னை நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே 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 நன்னே தன்னானே. எனக்கு படிக்க முடியலடா.
ஏம்மா ஏம்மா படிக்க முடியல? ஏம்மா இப்படி பாட்டு படிக்கிறியம்மா நீ? ம், இங்க பாரும்மா ஒரு நிமிஷம், இந்த மக்களை பாரு.